மச்சான்
ஏய், என் தங்கச்சா நாய் கத்துச்சுப்பா, அந்த நாய் அதுக்கு போனப்பா. என் தங்கச்சா நாய் கத்துச்சுப்பா, அந்த நாய் அதுக்கு போனப்பா. அது வெறி நாயா இல்ல சனி நாயா, அது வெறி நாயா இல்ல சனி நாயா? என் தங்கச்சா நாய் கத்துச்சுப்பா. அந்த நாய் என்ன பாக்கே, அந்த சனி நாய் என்ன பாக்கே, இந்த நாய் என்ன பாக்கே, அந்த கரணாயா என்ன பாக்கே? அது கரநாயா இது பொந்த நாயா, அது கரநாயா இது பொந்த நாயா?
யார வந்து நாயின்ற? யாரா நாயி? யாரா நாயி?
அடிக்காத அச்சு வாயில் போட்டுக்கோ.
யாரா நாயி? ஆமா, அதை திருப்பதி லட்டு அதை அடிச்சு நான் வாயில போட்டுக்கிறேன்.
ஏ திரும்பி ரெண்டு அச்சு வாயில் போட்டுக்கிறியா?
எடுத்துட்டு அவதாரம் அவதாரமே.
மூஞ்சி பாரு எப்படி நல்லா புது பூசணிங்க மாதிரி இருக்குது.
யாருக்குடா? யாருக்கு?
ஐயோ, நீ கால் மேல அடிப்ப, போன போன உச்சத்து மேல அடிப்ப.
ஏய், அப்படி விளக்கம் தேவை.
வந்தாங்க ஜானிக மாடி விழுக்கிட்டு எல்லாம் மொத்தம் தாராசுலான் மெத்தங்குது.
ஏய், யாரவ? வாங்க. ஏய், நான் யாரு?
யார் யார்?
ஒரு நாட்டு மகாராணி.
ராணி மகா ராணி.
பிறகு
உனக்கு 5 மணிக்கு வைக்க தீ 5 ஆகலாம். ஆணி
யாருக்கு? யாருக்கு வைக்கிற ஆணி? நீ வைக்கிற ஆணிய
என்ன மொத்த சூத்த டெலிபோன் பூத்த பாட்டு வச்சுங்கிறீங்க நீங்க.
அடிக்க மாட்டாங்க பண்ண.
ஐயோ நீங்க.
என்னடா மூஞ்சி அப்படி காட்டுற?
ஐயோ எங்க அம்மா சிலாக்கி
இந்த ஓர வை. வாங்க. ஏய், நான் உனக்கு முதல்ல சொல்லிட்டேன், நான் யாரு?
என்ன ஓ நீ தான் இந்த நாட்டுக்கு மக்கள் ராணி.
ஒரு நாட்டு மகாராணி. ஏய் மகாராணி, நீ யாரு?
ஓஹோ,
ஒரு கவலைக்கார நாயி. நீ எங்க இருக்கணுமோ நீ அங்கதான் இருக்கணும்.
கேவலமா நாயெல்லாம் சொல்லாது.
ஏண்டா
நாய் எப்ப காலை தூக்குன தெரியாது.
காலை காலை தூக்குதா உனக்கு?
தூக்குதா?
காலை காலை தூக்குதா?
ஓ அடிக்காதீங்கம்மா, வலிக்குதுமா, அடிக்காது.
காலை வலிக்க உனக்கு.
வீட்டுக்கு போனா எங்க அம்மா அப்பா அட்டுமா தடுன்னு நான் என்ன பண்ண?
யாரு உங்க அம்மாவா தடுவாங்க உனக்கு?
தடு.
மேல கையை வச்சு பேசக்கூடாது நீ. வாங்க.
என்ன கொரோனா வந்துக்குதா, எய்ட்ஸ் வந்துக்குதா?
யாருக்கு தெரியும்?
தான் தெரியுங்க.
யாருக்கு தெரியும் கேட்கிறேன். வாடங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எதுவும் பேசல, பேசுமா.
ஏண்டா?
நான் பேசணும், என் சூத்த பிடிச்சிப்பேன், பிடிச்சிப்பேன்.
ஏய், சரி, உனக்கு என்ன காலத்தாமதம்? எங்க போயிருந்த?
இருமா, என்ன அர்ஜென்ட் உனக்கு?
ஏண்டா?
இப்பதானே வந்துக்கிறேன், ஜாலியாக இருக்க மாட்டேன்னா என்ன?
தெரியுமா எனக்கு எப்பவே?
ஜாலியாக பண்ண தெரியல.
தெரியுமா எனக்கு?
அம்மா, நானும் நான் கூட ஒரு 5 வருஷமா கூட இருக்கிறேன்.
ஆமாண்டா.
நம்ம எந்த கம்பெனி போனாலும் நம்ம ஒரு 3 பேர் ஒன்னா தான் போவோம், ஒன்னா தான் வருவோம்.
ஆமா.
மகாராணி வேஷம் ஆடுறேன், கதாநாயகி வேஷம் ஆடுறேன், வில்லி வேஷம் கொடுத்தாலும் ஆடுறேன், பப்புனு வேஷம் வரலாம் கூட அந்த கேப் போட்டுன்னு கூட ஆடுறேன்.
சரி.
என்ன ஏழை 1500 1300 சம்பளம் வாங்குறேன்.
ஆமா.
நானும் பார்த்துட்டு கம்மல்லாம் வாங்கிட்டு, நெக்லஸ் வாங்கிட்டு, புடவை மாற்றிட்டு, ஜாக்கெட்டு புதுசாக தைச்சிருக்கிறேன், பாவாடை காட்டு பாவாடை புதுசாக தைச்சிருக்கிறேன்.
டேய்,
5 வருஷமா பார்த்துக்க அந்த தாலி எப்போ தான் மாற்ற போறேன்.
நீ எப்படா சாவ போற? ஆனா உன் ஆள் இறக்கும்.
ஓ
நீ எப்ப சாவ போற?
கம்பெனியில் இருக்கிற 13 நடிகர் மேலே சேர்த்தானா நான் சாவேன். என்ன இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏய், அங்கெல்லாம் போக கூடாது. வாய் சொல்ல தர மாட்டேன். என்ன
டிரைவர் 6 மணி மேலே கண்ணு தெரியுமா தெரியாதா?
என்னாச்சு அவனுக்கு?
ஆடா பாய் ஓச்சரில் மாட்டு வண்டி வண்டி முட்டிக்கிறாங்க. காலை ஓனர் எவ்வளவு தள்ளி வைக்க போறானோ. எனக்கு சத்தியமா கப்புமே கலங்கி படிக்கட்டே வர உக்காந்து கட்டியும் டமடமா எகிறதுக்குள்ள மிச்சமாரு.
சாவலியாடி நீயா?
எனக்கு எப்படியுமே என் உயிர் முக்கியமா.
உனக்கு அப்ப நாங்களா என்ன நாங்க சாவணுமா உனக்கு?
என்னை நம்பி எங்க அப்பா இருக்கிறாங்க, எங்க அம்மா செத்தா சாவுங்க. முதல்ல ஓனர் செத்தணும்.
அடா பாவி, ஏண்டா
ஏன்னு கேளாம். அப்பதான் குத்துக்கிற 5 லட்சம் ரூபா கொஞ்சம்
கொடுத்தவன் போயிண்டா வாங்கினவன் நீ நல்லா இருக்கணும்.
வாங்கின குபேந்திரன் நான் நல்லா இருக்கணும்.
ஏய்
நீ கொடுத்தா நவீனா கம்பல் 5 லட்ச ரூபா வாங்கின குத்தேன்னா போச்சு போன போங்க.
ஓஹோ வாங்க.
சிரிக்காத சூத்து வேணாம் சிரிக்க.
ஏய் ஏண்டா உனக்கு என்ன காலத்தாமதா?
சரி பேசு பேசு பேசு.
ஏண்டா உனக்கு என்ன காலத்தாமதம் கேக்குறேன்?
அம்மா இந்த கதையம்மா கேட்குறேன்.
ஏண்டா?
எங்க அப்பங்கிறான் மாதிரி கம்யூனிட்டி பையன்மா, ஏமானி பையன், லக்காடி பையன், புறம்போக்கு பையன், வாங்கி துணை பையன்.
ஏய் யாரு கேக்குற? யாரு யாரா யாரு கேக்குற?
குத்த காது மேலே காது திரும்புறான்.
யாரு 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 கொடுப்படிய?
எங்க அப்பா போய் கேட்டா ஏன் கேட்டா 3 ஏக்கரா நல்லா சம்பாதிச்சான்.
ஏன் கேட்ட? எதுக்கு கேட்ட? சரி.
அதை ஒரு ஏக்கரா வித்தே குச்சி ஆயிடுச்சு போட்டான் பாவி.
அடா பாவிங்க. பிறகு 2 ஏக்கரா.
மீதி இருப்பது 2 ஏக்கரா.
ஆமா.
எங்க அண்ணனுக்கு ஒரு ஏக்கரா, எனக்கு ஒரு ஏக்கரா.
ம் சரி.
சரிச்சம்மா பிரிச்சு கொடுத்துட்டாங்கம்மா. எங்க அண்ணன் எத்தனை பேர் போரு போடுறா, தண்ணி வருது.
தண்ணி வருது.
நான் என் எத்தனை போர் போர் போட்டு சுத்தமா தண்ணி வரல.
தண்ணி வரல. அது ஏன் வரல?
சுத்தமான கருப்பு பாருன்னு சொல்லிட்டு போட்டாங்கம்மா.
அது மொத்தமே கருப்பு பாறைதான் அது.
ஆமா, எங்க அண்ணன் தண்ணி வந்து எங்க அண்ணனமா பண்ணான்.
என்ன பண்ணா?
ஏட ஓட்டா நாத்து விட்டா நடுவு நட்டோம்.
சரி.
அம்மா அம்மா வளையுது வளைச்சல்.
ம் ஒரே ஒரே பசு மாடு.
நான் வீட்டுல வச்சிருப்பது ஒரே ஒரு பசுமாடு. மாட்டை வந்து நாரா கணிக்கா போன மேய்க்கலான்னு பா பா பா.
யாரு மாடு? நானடா மாடு
இல்லம்மா, மாட்டை வந்து நாரா கணிக்கா போனேன்.
போன.
பார்த்தா எங்க அண்ணன் வளைச்சல் அம்மா அம்மா வந்து போயிடுச்சு.
சரி.
மாட்டை ஒரு மூலையா விட்டு மேய்ச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து போய். சரி
ஆனா பாவி, இட்ட பேரை மாட்டு விட்டு மேய்க்கலாமா? அது தவறுதானே.
அம்மா, மாட்டுக்கு தெரியுமா?
என்னன்னு?
இது பயிறு, இது பில்லு, இது புண்ணாக்கு.
யாரா புண்ணாக்கு? யாரு புண்ணாக்கு?
வாங்கி போறான் மாட்டு தெரியுமா அது புண்ணாக்கு?
சொல்லு.
என் பயிலடா உன் மாட்டை விட்டு மேய்ச்சி சொல்லிட்டு பெரிய தடியா தனியா மாட்டை காலை சோஸ்தாமா.
ஆனா பாவமே, அது வாயில்லாத தெய்வம். அத போய் காலை உடைக்கலாமா?
என் மாட்டை காலை சோஸ்தான் நான் சும்மா விடுவனா?
விடமாட்டியா நீ?
நேரா கிளம்பி எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
போன.
கதவை திறந்தேன். எங்க அண்ணி வாசப்படியே உட்காந்து அச்சு போச்சு.
சரி.
எட்டு ஒரே ஒரு வச்சு
அது யாரு? அந்த யார ஒதுக்குற நீ?
ஐயா ஐயா, எங்க அண்ணி போய் 8 வருஷமா நாங்க தான் வந்துச்சு.
என்ன வம்பு?
நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அண்ணி 3 மாசம் கர்ப்பமா இருந்துக்கிறாங்க.
முன்னாடி
நாம 8 வருஷம் அந்த 3 மாசம் கர்ப்பம் அப்படியே கஞ்சி போச்சு.
கலைஞ்சு போச்சு. பிறகு ஏய் பஞ்சாயத்து.
நர்ராணி பஞ்சாயத்துக்கு நான் பிச்சுக்கா புச்சுக்கான்னு மூஞ்சுங்கிறேன்.
ஏன் சொர்க்க சொர்க்கம் வைக்கல நீ?
சொர்க்கா தூணு போட்டு தான் தொண்டை கட்டின்னு நீ சொன்ன சரக்கா சரக்கு சொர்க்காவே கேட்டு
எதுமாடா உனக்கு? எதுமா உனக்கு இது?
என்ன ஆசை வச்சு சாப்பிட்டேன். நான் என்ன பண்ணுது? சும்மா பஞ்சாயத்துல போய் மூசிங்கிறேன். அடே பெரிய வர எங்க அண்ணனை கூப்பிட்டாங்க.
சரி.
நீ போயடா தவசை எங்க அண்ணன் பார்த்து கேட்டாங்க.
கேட்டிருப்பாங்க.
ஐயா சைலன், எங்க அண்ணன் எங்க தம்பி வீட்டு மாடை வந்து என் கையில மெஞ்சாலே பெரிய தடி எடுத்துமே மாட்டை காலாச்சு உடச்சுட்டேன் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லிட்டான் பஞ்சாயத்துல.
அப்படின்னு கொண்டு சொல்லிட்டா.
டே சின்ன நீ வேணா என்னை கூப்பிட்டாங்க.
சரி.
நீ போயடா தவசை பார்த்து கேட்டாங்க.
கேட்டிருப்பாங்க.
ஐயா எங்க அண்ணன் வந்து என் மாட்டை காலாச்சு உடச்சதுனால கோவத்தாம நான் அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
போன
கதவை திறந்து அண்ணி உட்காந்துங்க. 8 வருஷம் 3 மாசம் கருப்பை கஞ்சி போச்சாங்க நான் சொல்லிட்டு.
நீ சொல்லிட்ட. சரி. அங்க என்ன திரும்ப நடந்தது?
நல்ல தீர்ப்புமா.
என்ன திருப்பு?
அடே பெரியவனே, உன் தம்பியோட மாட்டை காலை சோத்துல அது எத்தனாயிரம் ரூபாய் செலவானாலும் அந்த மாட்டை காலை ரெடி பண்ணி கொடுப்பது உன்னோட பொறுப்பு.
அப்படின்னு முன்ன சொல்லிட்டாங்க.
ஏ சின்ன கூட்டாங்க, நீ போய் ஒன்னு வச்சு வச்சுல 3 மாசம் கர்ப்ப கஞ்சி போச்சுல, மீண்டும் 3 மாசம் கர்ப்பமாக வந்து உன்னோட பொறுப்பு.
ஐயோ ஐயோ, இந்த ஆளு இறக்கும், இந்த ஆளு இறக்கும். ஏண்டா ஒரு அண்ணி யாரு? தாய்க்கு சமம். இந்த தவறு செய்யலாமானே
பஞ்சாயத்து சொன்னாங்க, நாங்க போய்
சொல்லுவோம். பஞ்சத்துல உனக்கு யாரும் உனக்கு முதல்ல பஞ்சத்து பண்ணுவேன்?
என் மச்சானமா பண்ணா
உன் மச்சானா பண்ணுவோம். உங்க மச்சான் ஏண்டா அதான் உனக்கு கால தாமதமா? சரி, இங்க நடப்பது என்ன கொண்டு வா.
நாட்டிய நிகழ்ச்சி. ஏன் மாமா
மழுக்கிறியா? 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 சௌரடாது, சௌராது.
அம்மா தப்பா நினச்சிக்காண்ணா, நம்ம முன்னாடி இருக்கிற ரேவதியா அவன் இதுமே சண்டை போட தெரியல, எதுவுமே பாக்ஸில் சாட்டான்.
ஏன்? சரி, அதுக்கு யாரை குத்துற?
பாக்ஸில் குடுக்கணும் பக்குன்னு குடிக்கணும்.
அதுக்கு யாரை குத்துற நீ? வாங்க. ஏண்டா வந்த படுகள் அண்ணாலே அது பரதநாட்டியம். நீ கண்ட நாட்டியா?
நாங்க ஆனது பார்த்த நாட்டி, நான் 2 பேரும் அங்கே வராத நாட்டி.
வராத நாட்டியம் அடிக்கிறேன்.
என்ன ஓ யாரா கடைக்கு போறேன், ஒரு அரை கிலோ பட்டணம் கையில குடியா, வாயில போனா
ஏண்டா வந்த படுகள் வாயசுக்கவில்லையே? ஏய், நான் உன்னை அதே கேட்டேன். பாடலோட பாடல்
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் ரசம் ரசம் ரசம். ஆ ஆ ஆ
ரசம் ரசம் உண்மை கேட்க ரசம் தானே.
ஆ ரசம் நல்லா இருக்குன்னு தலை ஊற்றி சாப்பிட்டுமா.
என்னடா சாப்பிட்டேன்?
இதில் பார்த்தா பச்சை மாலை காய்ச்சி விடுறான் போய் மூக்குல ஏறி.
ஏன் வாயிலையா இல்லையா? மூக்கலையாச்சா? கூப்பிடவள
ஏ மாமா கிரிஜி
வணக்கம் மாமா.
நல்லாடுமா?
அப்படியாகட்டும். வணக்கம் மாமா.
உமாலா மாமா வாப்பா.
ஏய் ஏ தானே என்ன பண்ண? மாமனை மேல எகிரிவியா?
மாமா சொன்னாங்க ஆகுது.
ஏண்டா மாமா?
மாமா தான் கட்டி. ஏய் மாடு சனி கட்டுதுங்க.
ஏய் கொஞ்சம் பாரு. வணக்கண்டா தம்பி.
மொத்த யார் தம்பின்றா?
ஏய் தானே.
ஏய் அம்மால யார ப தம்பின்றா?
ஏய் என்னடா?
ஏய் மொத்த தமிழ் கூட மாமான் கூப்பிடுற கூப்பிடுற.
கூப்பிடுவான் உன்னை.
ஏ மாமாலே மூணு இது மாமா ஆகுது.
உன்னை கூப்பிடுறது யாரு உள்ளங்கிறாங்க போடா.
ஏய்
ஏய் ஏண்டா இங்க வாடா.
ஓ
என்னடி?
ஏண்டா என்ன எதுக்காக அழைச்சீங்க சொல்லிடா.
ஏய் அம்மா சத்தியமா சைலண்ட். அம்மா விவேகானந்தர் சொன்ன வாக்கு நம்ம கிராமத்துக்கு தெரியும்.
எப்படி
எப்படி ஓனால சமயங்களை நான் அன்போடு பரிமாறுங்கள்.
அப்படியா?
நம்ம நாடக்காரன் வந்து நின்னுமோ இல்லையோ எல்லாருக்கும் அறிவு சாப்பாடு அருமையா இருந்தது.
ஆமாங்க ஆமாங்க
சாப்பாட்டுல முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது.
ஆமா.
ஏ மச்சான், ஒரே ஒரு குறை மட்டும் வச்சிட்டாங்கடா.
ஓ என்னடா வாய், என்னடா உனக்கு போற வாய்?
ஒரே ஒரு குறை மட்டும் வச்சிட்டாங்கடா. ஏதோ அந்த அக்கா சாப்பாடு செஞ்சாக்கா ரசம் மட்டும் தனியாட வச்சிட்டாங்கடா.
இருக்கிறாங்க, உள்ளதாங்கிறாங்க. ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும். வீட்டுல கட்டியா வைப்பாங்க.
என் பொண்டாட்டி கட்டி கட்டியா தான் வைப்பா.
அவன் கட்டி கட்டியே தான் வைப்பான். எனக்கு தெரியுமே என்ன சாப்பிட்றது தாமா வயிறு இல்லை என்ன.
ஏண்டா சொல்லிடா. ஆமாண்டா
ஆனா அருமையான உணவு சாப்பிட்டீங்கல்ல.
ஆமாண்டா. முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுடா.
அதை முட்டை எடுத்து பார்த்தாலும் குறை.
ஏய் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
ஓ முட்டை வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி விடுறீங்க.
ஏய் தானே சொல்லிடா.
அம்மா ஏம்மா என் குண்டா இது இல்லை கோழி குண்டா அது பார்த்து ஏம்மா சாப்பாடுல என்ன குறைஞ்சா?
ஏய் என்ன சொல்ற? தெளிவா சொல்லிடா. இல்லையே சாப்பிட்டடா.
சாப்பிட்டீங்கல்ல? போய் பத்துன்னு தூங்கு போ.
அத சொல்லு நல்லா இருக்கு.
அம்மாலங்க வாங்க.
என்னடா?
எங்க போற உள்ள?
ஏய் நீ என்ன சொன்ன?
நான் வாயில் சொன்னேன்.
மீதி பேர்லாம் கட்சி தானே.
நான் சூத்தில சொல்லுவாங்க. உம்மா ஏ ஏய் உம்மால யாரு பார்த்தாக்கா நான் உங்க அம்மால உங்க அம்மா
ஏய் என்னடா என்ன பண்ணுவ? கூத்துவேன்.
ஏய் அம்மா என்ன தண்ணா உங்க அம்மா என்ன பேசுங்கிறான்?
ஏய் என்னடா என்னடா? ஏய் மூஞ்ச பாரு.
உம்மாலே அம்மா நான் மோசமான போட்டு போய் அப்படி
ஏய் சனினே பேட்டர் அவனிடா.
உங்க அம்மா தூக்கி போட்டு ஒரே நக்கு.
ஏய் நறுக்கு அது தெளிவா சொல்லுடா.
நாக்கு நாக்கு அம்மா ஐயோ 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 இந்த சகிலா மாரிலாம் பண்ணாதே அம்மா, நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
ஏண்டா அறிவு? என்னடா? ஆமாடா. என்னடா?
ஏய் அம்மா நீ அழகா ஆட வேண்டும் பாட வேண்டும்.
ஆ அதாவது ஆட லொடு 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 லொடுன்னு பாட லொடு லொடு லொடுடா.
உன் அம்மால எல்லாரும் உடல் தான்.
ஏய் என்ன சொல்ற?
சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டனே.
கம்பெனி வாத்தியார் ஒரு நாள் சொல்லணும், ஐயா மழை வர மாதிரி இருக்குது, வான தூர போட்டுனே இருக்குது, நேரத்தோட நாடகம் ஆரம்பிக்கலாம் ஆன்ட்டு வந்து நிக்கணுமா இல்லையா?
என்ன சொல்ல வேண்டும்? ஆமாங்க ஆமா ஆமா ஆமாங்க.
உம்மால அந்த சிக்கனு கோயம் ஊத்துனாங்களோ இல்லையோ, நான் சாம்பார் வேணுமா ரசம் வேணுமா மோர் வேணுமா கேட்கலாம் வேணாம், எனக்கு அந்த கறி குழம்பே ஊத்து.
ஏ வேற என்ன?
ஏன் பார்த்தா வெயில பெருமை சொல்ற செவிடா பையா.
ஏண்டா நான் முதல்ல சாப்பிட வந்து நானு என் மோத்திரைய பாத்துறியாங்க.
யானை விவேசுறானா இல்ல அந்த டவுனாக்கி போய் தண்டு கை உண்டுன்னு போனான். எவனா நாய் சாயந்தரம் அவனுக்கு எவனும் சாப்பிட்டு.
அட பாவி, எனக்கு வயிறு இருக்குது, நான் கேட்டு சாப்பிடுறேன், இல்ல தவறே கிடையாது.
நீ சாப்பிட்டலாம் நான் வாத்தியார் உனக்கு குறைய சொல்ல வைக்கிறேன்.
சரி
நீ சாப்பிட்டு கம்பெனி வாத்தியார் சும்மா இருக்கிறியா?
என்ன பண்றாங்க?
மூலையில உக்காந்துக்கிற ஒருத்த உக்காந்து போடுற பாரு பாம்பு டமால் டமால். ஒரு வயசு முண்டா பாய்
நானா என்னப்பா சொல்ற? போ.
மாமா என்ன எதுக்காக அழைத்தீங்க?
அம்மா அம்மா நீ வந்தீங்கல்ல, அழகா ஆனீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது.
வந்தனே. ஆ வேற என்ன?
இப்போ நீ அழகா ஆட வேண்டும், பாட வேண்டும்.
அப்படியா?
இந்த உக்காந்துக்கிற பெரியவர்கள் அனைவருக்குமே நீ ஆடின உடனே அவங்க அப்படியே நட்டுக்கணும்.
ஆமாங்க. ஹே, என்ன சொல்றேன்?
கண்ணு ரெண்டு நட்டுக்கணும், பொழுது பெருமை கவசியம்.
எச்சி சனினு கவர்ச்சிடா கவர்ச்சி.
அம்மா அவுத்து காட்டுறியா?
ஹே, என்ன சொல்ற?
ஆடல் பாடல் அபிநயம் ஆபாஜி தவிர்த்த நாட்டு வேணும், தூக்கி அவுத்து காட்டு.
அப்படியா? ஏண்டா அருவி நாடுடா, நீ என்னடா கொடுப்பே?
ஆ நீ உள்ள போனா அவுத்து வைப்பேன்.
ஹே சனினு, அது தெளிவா சொல்ற பையா.
பணம் கூட மேலே செட்டி அவுத்து வைக்கிறேன். வெளியே வைக்கிறேன்.
மொட்டை பட்டிய பேசி பட்ட பட்டியா வாங்காதே.
பட்டெல்லாம் இதுல பிளாக்ல பாட்டில் தான் வைக்கிறாங்க, அதை கூட பிடிச்சிடறாங்க போலீஸ்.
ஹே, கொஞ்சம் பாரு.
நீங்க அவுத்து காட்டு.
சரிடா.
தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஈசா ஜெகதீசா கந்தா கதிர்வேலா ஊரகாக்க கிராம தேவதை அம்மா மாரியம்மா தாயே அம்மா புண்ணியம்மா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓஹா ஓஹா.
ஏய், ஏறவன் எங்க போடாவ?
ஓ மச்சான்,
எங்கடா போடாவ?
ஆமா, நாடு நான் தான் யார் நாடு நிற்கிறது போ, யார் நிற்கிறதா?
நாட்டுட்ட நாடு போடா போடா. பையா
ஏறாத மீடி
நல்லா மகேந்திர.
அப்படியே ஆகட்டும். வணக்கம் பெரியவரே. அப்படியே ஆகட்டும்டா. வணக்கம் அண்ணா.
வாழ்க உன் பல்லா
டேய்
மானி அழகா ஆட வேண்டும் பாட ஆபா சௌத்து நாடு.
உட்கார வேணும். ரகசிய தரிசனமாசையில்
எழுந்துடுறா. குட்டியா டேய், எழுந்துடா, அப்படி எழுந்துடுறா. ஒளி ஒளி இருப்பாரு அவங்க.